நிறைய தண்ணீர் கொடுத்து வளர்க்க வேண்டிய பயிர்கள் என்ன அப்படின்னா, மொதல் தென்னை, அடுத்து வாழை, மஞ்சள், கரும்பு. ஓகேங்களா? இந்த நாலு இது நாலு ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிர்கள். இன்னைக்கு இந்த பயிர்கள் எல்லாம் அதிகமான பிரச்சனை வர்றத வர்றதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னா தண்ணீர் கொடுக்காம இருந்தது. இவ்வளோ காலம் இந்த மழைக்காலத்துக்கு நம்ம என்ன சொன்னோம்னா, தண்ணீர் வந்து நிறைய இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்கன்னு சொன்னோம். இப்போ இருக்க காலத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, தண்ணி கொடுங்க, எப்படியோ ஒரு வகையில் தண்ணி கொடுங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் நம்ம என்ன பதிவில் சொல்கிறோம், சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தண்ணி பாய்ச்சுங்க, நைட்டு ஃபுல்லாக ஈரம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு காரியம். ரெண்டாவது காரியம், முடிஞ்ச அளவுக்கு சொட்டு நீர் பாசனம் போட்டுக்கங்க, இருக்க வீட்டில் உட்காந்தே தண்ணி பாய்ச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்கிறோம். ரெண்டு. மூணாவது, இருக்கக்கூடிய தண்ணீரை நம்மளுடைய நில அமைப்புக்கு ஏற்ற மாதிரி எந்த இடம் களித்தன்மையோ அதுக்கு ஒரு நாளைக்கு தண்ணி, அந்த சப்மைனுக்கு ஒரு நாள் தள்ளி கூட தண்ணி கொடுத்துக்கலாங்க. எது மணல் பாங்காக இருக்கோ அதுக்கு தினசரி தண்ணி கொடுக்கணுங்க. அந்த கவனம் வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வேர் மண்டலம் ஈரமாகவே இருக்க வேண்டிய பயிர்கள் இதெல்லாம். நீங்கள் தென்னைக்கெல்லாம் முறையான தண்ணீர் கொடுக்கணும். அந்தந்த பயிருக்கு ஏற்ற மாதிரி தண்ணி தரணும். வே தென்னை மரமா அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அதோட வேர் மண்டலம் பூமிக்கு அடியில் அரை அடி ஆழத்தில் அதோட வேர் இருக்குங்க. அங்கேருந்து மூணு அடி ஆழம் வரையிலும் அதோட வேர் மண்டலம் இருக்கும். இந்த மண்டலம் ஈரமாக இருக்கிற மாதிரி அமைப்புக்கு தண்ணி தரணும். அதிகபட்சம் அறுபது லிட்டர் தண்ணிங்க. குறைஞ்சபட்சம் என்கிட்ட தண்ணியே இல்லைங்கிறவங்க ஒரு தொண்டை தண்ணி வந்து ஒரு ஈரமாகிற மாதிரி ஒரு அஞ்சு லிட்ரு பத்து லிட்டரு தண்ணியாக கொடுத்தரணுங்க. அதுக்காக கொடுக்காம இருக்கக்கூடாது, அதுக்கு பேர் வறட்சி. உப்பு தண்ணீராக இருக்கும்போது பகல் நேரத்தில் தண்ணி கொடுத்தோம்னா உங்களுக்கே தெரியும் உப்பளத்தில் என்ன நடக்குதுன்னு. தண்ணீரை கொண்டு போய் ஒரு நிலத்துல வச்சுருவாங்க. வெயில் நேரத்தில் உப்புல தண்ணி படும்போது அந்த தண்ணி ஆவியானவுடனே உப்பு படியும். அதே நிலைமை தான் உங்கள் தோட்டத்துலேயும். உங்கள் தண்ணி உப்பாக இருக்கிறப்ப அதை பகல் நேரத்தில் பாய்ச்சினிங்கன்னா சீக்கிரமாக உப்பு படியும். அந்த உப்பு படிஞ்சால் இலைகள் மஞ்சளாயிடும், தொல்லை வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணீரை வந்து இரவு நேரத்தில் பாய்ச்சறதுக்கான வழி பாருங்க. ஒன்றுமே முடியலையா அதிகாலையில் தண்ணி பாய்ச்சுற வழி வழி பாருங்க, அஞ்சு அஞ்சரை மணிக்கு. சரிங்களா?